Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதாவது ஏணிப்படி முடிச்சு ladder knot போடுறோம் இல்லைங்களா, அதுக்கும் நம்ம நார்மலாக பின்னுறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு, எது நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிருக்கீங்க. நான் இப்போ தான் வந்து பேஸ்கெட் வந்து நான் போட போகிறேன் அப்படின்னு நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ரோல் வாங்கிக்கோங்க. இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக பிகினராக நீங்கள் வந்து போட்டுடலாம். இந்த பேஸ்கெட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ டிஃப்ரெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது இது வந்து ஆறு அடியில் நான் இந்த பேஸ்கெட் போட்டிருக்கேன். இது வந்து அஞ்சரை அடியில் இந்த பேஸ்கெட் போட்டிருக்கேன். இப்போ இது பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல்லாகவே ladder knot வச்சு தான் போட்டிருக்கேன். ladder நாட்டு அப்படின்னா என்னென்னா பாருங்கள், அப்படியே ஒரு லைனாக அப்படி வரும், சரியா? இப்போது இதில் வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, இந்த வாய்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன்ல, அது வந்து ஈவனாக இருக்கும். எந்த இடத்துலையுமே வந்து ஹைட்டு கம்மியாக அப்படிலாம் இல்லாமல் ஃபினிஷிங் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மேலே கீழெல்லாம் இல்லை. இது வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு போடும் பொழுது ஃபினிஷிங் வந்து நமக்கு இது போல் கிடைக்கும். எங்கே நம்ம ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே தெரியாது. இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பேஸை தனியாக பின்னிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஒயர் ஜாயின் பண்ணி பின்னணும், சரிங்களா? தனியாக ஒரு ஒயரை, அதாவது ரன்னிங் ஒயர் வந்து நான் இதில் வந்து சாண்டில் எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அந்த சாண்டில் கலரை பேஸை பின்னிட்டு பேஸுக்குள்ளே லைன் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஒயரை ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் பின்னணும். இப்போ இந்த இடத்துல வந்து ladder நாட்டை நம்ம ஒரு சுற்று பின்னி கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல நம்ம ladder நாட்டு போடுவோம். போட்டதுக்கப்புறம் இந்த லைனில் இந்த இடத்துல ladder நாட்டு வரும், அப்படியே கிராஸாக வரும் நமக்கு ladder நாட்டு. ஒரு ஒரு லைனும் சுற்றி போட்டதுக்கப்புறம் ladder knot நம்ம போட்டு கம்ப்ளீட் பண்ணணும், சரியா? அப்போ தான் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண லைனும் நம்ம ஃபினிஷ் பண்ண லைனும் நம்ம ladder நாட்டு போடும்பொழுது என்ன ஆகும்னா ஈவனாக முடிஞ்சிடும். உங்களுக்கு வந்து தெரியாது, நான் இதே நாட்டில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பட் ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல வந்து ladder நாட்டு போட்டு நான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். பட் வந்து அது தெரியாது. இப்போ ஒரு லைன் வந்து போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம அந்த பேஸ்கெட்டில் வந்துட்டு மேலே வந்திருக்கும். பட் இதில் வந்து அப்படி கிடையாது. ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கும். மேலேயும் ஹைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுற்று பார்த்தீங்கன்னா ஹைட்டு மேலே கீழெல்லாம் இல்லாமல் ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைம் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பேஸ்கெட்டு, அதாவது ladder knot இல்லாத பேஸ்கெட்டை ட்ரை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு டைமே வந்து நீங்கள் வந்து ladder knot basket வந்து ட்ரை பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த போல் பிகினர் பேஸ்கெட் போட்டுட்டு ladder knot இல்லாமல் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு பேஸ்கெட்டாக நீங்கள் அடுத்தடுத்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதிலே வந்துட்டு ஆம்லா நாட் இருக்குது, அடுத்து சிவன் கண் இருக்குது, பிஸ்கெட் நாட்டு இருக்குது, பலாமுள், ஜாஸ்மின் நாட்டு, ஸோ இது மாதிரி ரிவர்ஸ் நாட்டு, இது போல் நிறைய இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணலாம். ஆனால் ஃபஸ்ட்டு நான் பிகினராக ஒரு பேஸ்கெட் போட போகிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த பேஸ்கெட் தான் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து நம்ம வந்து பேஸ் போட்டிருப்போம். பட் பேஸ் போடும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா கடைசி லைனை கட் பண்ணி விடாமல் அதையே வந்து கண்டினியூவாக வந்து நம்ம பின்னுவோம். சரிங்களா? ஹைட்டு பின்னுற வரைக்கும், அது பேஸ் பின்னான கடைசி லைன் வந்து இந்த பேஸ்கெட்டில் வந்து கட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஒயர் வந்து ஜாயின் பண்ணி அப்புறம் நம்ம ladder knot போட்டு பின்னுவோம். பட் இதில் அப்படி கிடையாது. கண்டினியூவாக லாஸ்ட் லைனை கட் பண்ணி விடாமல் கண்டினியூவாகவே வந்து நம்ம பின்னுவோம். இதில் பின்னி கொண்டு வரும்பொழுது ஹைட்டில் பின்னும்பொழுது மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம ladder knot போட்டது வந்து ஃபினிஷிங் எப்படி இருந்துச்சு, பட் இதில் வந்து ஃபினிஷிங் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மேலே கீழே இருக்கும். நம்ம ஃபினிஷ் பண்ணுறதும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம வந்து சொருகியிருக்கோம். பட் இருந்தாலும் இந்த ஃபினிஷ் பண்ண இடம் வந்து ladder knot நான் போட்டு முடிக்கும் பொழுது நம்ம எங்கே ஃபினிஷ் பண்ணியிருக்கோம், ஆ இந்த இடத்துல நான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். பட் அது வந்து நமக்கு தெரியாது. பட் இந்த பேஸ்கெட்டில் வந்து இது போல் மேலேயும் கீழேயுமா தெரியும். பட் இது நீங்கள் பிகினராக போடும்பொழுது இந்த பேஸ்கெட் நீங்கள் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு பேஸ்கெட்டு இது போடுங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு டைமே நீங்கள் போடும்பொழுது ஒவ்வொரு லைனுக்கும் ladder knot போடுறது உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி, ஈஸி தான். பட்டு ஃபஸ்ட்டு பேஸ்கெட்டுக்கு வேண்டாம், செகண்ட் பேஸ்கெட்டில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து ladder நாட்டுக்கும் ladder நாட்டு போடாத பேஸ்கெட்டுக்கும் உள்ள வித்தியாசம். இது நிறைய கமெண்ட்டில் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கூட எவ்வளோ ரேட்டுக்கு சேல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் நீங்கள் கேட்டிருக்கீங்க. இப்போது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒயரோட ரேட்டு ஒரு ரோல் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் வேறு வேறு மாதிரி இருக்குது. ஒரு இடத்துல நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது, சில பேர் ஐம்பத்தஞ்சு வரைக்குமே எனக்கு வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க, எங்கள் ஊரில் இந்த அளவு ரேட்டு விற்கிது அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்கள் வாங்குகிற ரோலோட ரேட்டை பொறுத்து, அதாவது கம்மியாக இருந்துச்சுங்க. இப்போது சில ஊரில் வந்து நிறைய கூடை வந்து வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு உங்களுக்கு கிராமமாக இருந்துச்சுன்னா ஒரு கூடை வந்து இந்த இப்போ இந்த கூடையே பார்த்திங்கன்னா ஒரு இரநூறுவா அப்படின்னு நம்ம சொன்னோன்னா இரநூறுவாயான்னு தான் கேட்பாங்க கிராம பகுதிகளில். இதே நீங்கள் கொஞ்சம் டவுனாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு லஞ்ச் பேஸ்கெட்டு ரேட்டு வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் நார்மலாக வந்து ரெண்டு ரோல் பேஸ்கெட்டு அப்படின்னா three hundred to three fifty வரைக்கும் கொடுக்கலாம். பட் நீங்கள் இருக்க ஊரை பொறுத்து, இது வந்து ரெண்டு ரோல் கிடையாது, இது ஒரு ஒன்றரை ரோல் அவ்வளோதான் நமக்கு ஆச்சு. இது வந்து அதை விட ஒரு ஒரு ரோல் ஒன்னே கால் ரோல் அப்படி தான் இருக்கும். இது வந்து சின்ன பேஸ்கெட் தான். இதுவும் வந்து லஞ்ச் பேஸ்கெட்டுக்கு கரெக்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். கரெக்டான லஞ்ச் பேஸ்கெட் அளவுனா இதுதான். சரிங்களா? ஏன்னா பேஸும் நல்லா அகலமாக இருக்குது. ஒரு வாட்டர் பாட்டில், டிஃபன் பாக்ஸ் வைக்கிறதுக்கு லஞ்ச் பேஸ்கெட்டுக்கு இது ஓகே. இது நீங்கள் கடைக்கு எடுத்துகிட்டு போக லஞ்ச் பேஸ்கெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கடைக்கு எடுத்துகிட்டு போக அதுக்கு கரெக்டாக இருக்கும். பட் ரேட் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. டூ ரோல் அப்படின்னா three to three hundred to three ஃபிஃப்டிக்குள்ளே நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஒன் ரோல் அப்படின்னா உங்கள் ஊரில் ஒன் ரோல் வாங்குறவங்க எவ்வளோத்தில் வாங்குவாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். இவ்வளோ சொன்னால் தான் நம்ம வாங்குவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? டவுன் சைடு பிரச்சனை கிடையாது. கிராமங்களில் யூஸ் பண்ணுறவங்க வந்து ரொம்ப ரேட் கொடுத்து வாங்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அதனால ரேட்டை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இது வந்து ரேட்டும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க.
Two hun one fifty to two hundred அது போல் வந்து இந்த பேஸ்கெட்டுக்கு கொடுப்பாங்க கிராமங்களில் அதிகபட்சம் இல்லைங்களா. சில பேர் இன்னுமே கம்மியாக கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? வேறு எதுவும் டவுட்ஸு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் எல்லா கமெண்ட்டுக்குமே நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். எந்த ஒரு கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை பண்ணாமல் இருந்ததில்லை. மேக்ஸிமம் அதிகம் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து சரி, எந்த கமெண்ட் என்கிட்ட இது புரியல, இந்த பேஸ்கெட்டே எனக்கு புரியல அப்படின்னாலும் நான் வந்து நல்லா ட்ரை பண்ணுங்கள், இப்படி தான் கமெண்ட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? எந்த கமெண்டாக இருந்தாலும் நீங்கள் போடுங்க, நான் அன்றைக்கே கூட ரிப்ளை பண்ணிவிடுவேன். இல்லை மறுநாள் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிவிடுவேன். வேறு அவ்வளோதான். இதான் நீங்கள் அதிகமாக கேட்ட டவுட் வந்து ladder knotனா என்ன, ladder நாட்டுக்கும் ladder knot இல்லாத கூடைக்கும் என்ன வித்தியாசம், இது நீங்கள் நிறைய கமெண்ட் கேட்டிருந்தீங்க. அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் போட்டேன். சரிங்களா? இந்த இந்த சைஸில் நீங்கள் கூடை போடணும், ladder நாட்டோட நான் போடணும் அப்படின்னா இந்த கூடையோட வீடியோவும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே போல் நான் பிகினராக ladder நாட்லாம் இல்லாமல் நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த பேஸ்கெட்டோட வீடியோவும் சரி ஹேண்டிலும் சரி நான் வந்து லிங்க்கில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து இந்த பேஸ்கெட்டு இந்த மாதிரி பேஸ்கெட் எனக்கு வேணும்னாலும் நீங்கள் ரெண்டு கூடையுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். கண் இந்த பேஸ்கெட்க்கு வந்து எனக்கு ஒன்றரை ரோல் தான் ஆச்சு. சரியா? இது வந்து ஒரு ரோல் சாண்டல் கலரில் ஃபுல்லாக ஆச்சு. இந்த ரோஸ் கலர் இருக்கு இல்லையா, இது வந்து சும்மா கொஞ்சம் தான் கட் பண்ணியிருக்கேன். இது ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டுட்டு பேலன்ஸ் இருந்த ஒயர் எடுத்துக்கிட்டேன் இந்த ரோஸ் கலரு. பட் சாண்டில் வந்து எனக்கு ஃபுல் ரோல் வந்து தேவைப்பட்டுச்சு. சரி, கண்டிப்பாக இது போல் பேஸ்கெட்டும் சரி, நம்ம சேனலில் வந்து ஆம்லா நாட்டாக இருக்கட்டும், சிவன் கண்ணு, ஜாஸ்மின் நாட்டு, கிராஸ்கட் பேஸ்கெட்டு அது எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக சேனலை பார்த்து நீங்கள் வந்து பேஸ்கெட் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.